Pandiarajan, இணைப்பில் இருங்க. அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு செல்ல புறப்பட்ட உடனேயே விமானம் விமானிகளின் கட்டுப்பாட்டை இழந்திருக்கிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத் நகரில் இருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் அடுத்த ஒரு 5 நிமிடங்களுக்குள், அதாவது விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட 5 நிமிடங்களுக்குள் விபத்தில் சிக்கியது. இந்த விபத்து நடந்த இடத்துல தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் உட்பட பல்வேறு மீட்பு குழுவினர் தொடர்ந்து மீட்பு பணிகள்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். எதனால் இந்த விபத்து ஏற்பட்டது என்பது தொடர்பாக இந்த கருப்பு பெட்டி விமானத்தினுடைய இந்த பிளாக் பாக்ஸ் அதை கைப்பற்றினால்தான் அதற்கு பிறகுதான் இதற்கான முழுமையான காரணம் தெரிய வரும். அதே வேளையில இது ஒரு 5 நிமிடங்களுக்குள் விமானம் புறப்பட்ட ஒரு 5 நிமிடங்களுக்குள் கட்டுப்பாட்டு அறைக்கான தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகுதான் இந்த விபத்து நடந்திருக்கிறது. அதாவது விமான நிலையத்தினுடைய அந்த ஓடுதளத்தை இவற்றை எல்லாமே கடந்து, அந்த வளாகத்தை முழுவதுமாக கடந்து குடியிருப்புகள் பகுதி இருந்த அந்த இடத்திற்கு மேலே செல்லும் பொழுதுதான் திடீரென விமானம் கட்டுப்பாட்டை இழந்து அவை கீழே மீண்டும் தரை இறங்கி இருக்கிறது. அதற்கு பிறகு அங்கிருந்த ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதியில் மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். அந்த இடத்தில் தான் தற்பொழுது அந்த விமானத்தினுடைய விபத்து ஏற்பட்ட விமானத்தினுடைய பாகங்களை, முக்கியமான அந்த விபத்திற்கான காரணம் என்ன என்பதை கண்டறிவதற்கான உபயோகமாக இருக்கக்கூடிய முக்கியமான பாகங்களை எல்லாம் ஒரு பக்கம் மீட்கக்கூடிய பணி, ஒரு பக்கம் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை என்ன என்பது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்களை இன்னும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அதில் மொத்தமாக 242 பேர் இருந்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அந்த விமானத்தை விமானத்தினுடைய விமானி சுபித் சபர்வால் என்பவர் தான் விமானத்தை இயக்கியிருக்கிறார் என்றும், அதே போன்று துணை விமானி கிளைவ் குந்தர் என்பவர் தான் விமானத்தை இயக்கியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். மொத்தமாக 232 பயணிகள், அதில் 2 குழந்தைகள் உட்பட 232 பயணிகளும், அதே போன்று விமானத்தினுடைய ஊழியர்கள் என விமானிகள் ஊழியர்கள் என மொத்தமாக அதில் ஒரு 10 பேர், 10லிருந்து 12 பேர் இருந்திருக்கிறார்கள். மொத்தமாக 242 பேர் இந்த விமானத்திலே இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதில் இந்த விமான விபத்திலே சிக்கி அவர்களுடைய நிலை என்ன என்பது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் வெளியாகாத நிலையத்துல இந்த விபத்து எப்படி நடந்தது என்பது தொடர்பாக தொடர்ந்து இதற்கு இன்னும் தொடர்ந்து ஆராயப்பட்டு வருகிறது. விமான தொடர்புடைய ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் அனுபவம் உள்ள இந்த விமானிகள் உட்பட அந்த பகுதிக்கு விரைந்திருக்கிறார்கள். மீட்பு குழுவினர், தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர், அதே போன்று இது போன்ற விமானம் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய அதற்கான ஒரு மீட்பு குழுவினர் இருக்கிறார்கள். அவர்களும் விரைந்து அங்கு அந்த மீட்பு பணிகளே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே வேளையில உயிரிழந்தவர்களுடைய விவரங்கள் என்ன, யார் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற விவரங்களை சேகரிக்கக்கூடிய பணியிலும் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். மொத்தமாக பயணித்தவர்கள் விமானிகள் மட்டுமே 230 பேர் பயணித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது இந்தியர்கள் மட்டுமே வந்து 169 பேர் இந்தியர்கள் அதில் இருந்ததாகவும் 59 பேர் அதில் வந்து பிரிட்டனை சேர்ந்தவர்கள் அதில் இருந்தார்கள் என்றும் வந்து சொல்லப்படுகிறது. அதே வேளையில இந்த விமானிகளினுடைய இந்த விமானத்தில் பயணித்தவர்களுடைய பயணிகள் அந்த பட்டியலை பெற்று தொடர்ந்து வந்து விசாரணையும் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விமானத்தை இயக்கிய அந்த விமானி வந்து சுமித் சபர்வால் என்ற விமானி தான் வந்து அந்த விமானத்தை இயக்கினார் என்றும், அதே போன்று துணை விமானி கிளைவ் குந்தர் என்பவர் தான் விமானத்தை இயக்கினார் என்று சொல்லப்படுகிறது. 232 பயணிகள் அந்த விமானத்திலே இருந்தார்கள் என்றும், அதில் அது மட்டும் இல்லாமல் அதில் அந்த 232 2 பேர் குழந்தைகள் என்றும் சொல்கிறார்கள். அதே போன்று விமானத்தினுடைய விமானிகள் உட்பட 10லிருந்து 12 பேர் வரை ஊழியர்கள் இருந்ததாக சொல்கிறார்கள். இந்த விபத்து தொடர்பாக இந்த விமானம் வந்து மோதிய அந்த இடம் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதி, மாணவர் விடுதி, அந்த பயிற்சி மருத்துவர்கள் அங்கு தங்கியிருந்த அந்த விடுதி, அந்த இடத்துல மீட்பு பணிகளும் அங்கே வந்து தீ விபத்து ஏற்பட்டதனால, விமானம் மோதி தீ விபத்து ஏற்பட்டதனால தொடர்ந்து தண்ணீரை பீச்சி அந்த கட்டிடத்தை வந்து குளிர்விக்கப்படக்கூடிய பணியும், ஒரு பக்கம் வந்து உள்ளே சென்று அங்கே இருந்தவர்களுடைய நிலை என்ன என்பது குறித்து மீட்பு பணிக்காக உள்ளே சென்ற ஒரு குழுவினர் வந்து உள்ளே சென்று தொடர்ந்து மீட்பு பணிகள்ல ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விமானம் வந்து விபத்து